அதாவது பொதுவாக நீங்க வந்து தமிழ்நாட்டில் இஸ்லாம் அப்படிங்கிறது வந்து நான் பார்த்த வரையில், நீங்க என்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருக்கலாம், ஆனால் அவரோடு ஒரு இஸ்லாமியர் ஒருவர் உறவோடு எப்பயுமே இருப்பார். நீங்க வந்து அதற்கு காரணம் என்னன்னா, நீங்க வந்து பொதுவாக இஸ்லாம் அப்படிங்கிறது வந்து பிறருக்கு உதவி செய்பவர்களாக, அனாதைகளை எடுத்து வளர்ப்பவர்களாக, போய் உதவி செய்பவர்களாக, இப்படியே தான் அறியப்பட்ட ஒரு சமூகம். அந்த சமூகம் இன்றைக்கு எப்படி மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, ஒரு தீவிரவாதம் என்ற முறையில் அவர்கள் இப்போது உலகத்திற்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த தீவிரவாதம் என்பது எப்படி பறைசாற்றப்படுகிறது, அதனுடைய அரசியல் பின்னணி என்ன என்று பார்த்தால், தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன்னால் வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன்னால் வரைக்கும் உலகமயம், பொருளாதாரமயம், தாராளமயம், தனியார் மயம், இது அமுலாக்குவதற்கு முன்னால் கம்யூனிச தீவிரவாதம் என்று பேசிக் கொண்டிருந்தார்கள். ஏனெனில் அன்றைக்கு அமெரிக்கா சோவியத் யூனியன் என்று இரண்டாக இருந்தது. சோவியத் யூனியன் மூன்றாம் உலக நாடுகளுடைய பாதுகாவலனாக இருந்தது. அதை வீழ்த்தி விட்டால் உலகம் முழுவதும் தன் காலடியில் கொண்டு வர வேண்டும் என்று அமெரிக்கா விரும்பியதனுடைய அடிப்படையில் அதற்கு உலக நாடுகளை என்ன செய்யணும், கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணுங்கிற முறையில தான் தொண்ணூத்தி ஒன்னில் அது வந்தது. அந்த தொண்ணூத்தி ஒன்னில் சோவியத் யூனியன் வீழ்த்தப்பட்டதற்கு பின்னாடி கம்யூனிச தீவிரவாதம் என்ற குரல் இஸ்லாமிய தீவிரவாதம் என்ற முறையில் மாற்றப்பட்டு உலகில் இருக்கக்கூடிய வலதுசாரிகள் அனைவரும், பிற்போக்குவாதிகள் அனைவரும் ஒரு எதிரியை முன்னிறுத்தி என்ன செய்வது, தங்கள் அதிகாரத்தில் நிலைநிறுத்துவது என்ற பார்வையில் போயிருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு உலகம் முழுவதும் வலதுசாரிகளுடைய எழுச்சிக்கு முக்கிய காரணம். அந்த வலதுசாரிகளுடைய எழுச்சி இந்தியாவிலும், எழுச்சி என்று சொல்வதை விட அந்த கூக்குரல் அதிகமாக இருப்பதற்கு முக்கிய காரணம். இதுல தென் அமெரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய பதினெட்டு நாடுகளில் பனிரெண்டு நாடுகள் இடதுசாரி சிந்தனையை கொண்டு சென்றது. எனவேதான் இப்போது வெனிசுலாவினுடைய அதிபர் என்ன செய்யப்பட்டிருக்கிறார், கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த பின்னணியில் நாம் அதை என்ன செய்யணும், பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன். அப்ப இஸ்லாமிய தீவிரவாதம் என்றும் ஒன்று கிடையாது, கம்யூனிச தீவிரவாதம் என்றும் ஒன்று கிடையாது. அது தீவிரவாதம் எதுவாக இருக்கிறதுனா, இங்கே பாசிச பார்ப்பனிய தீவிரவாதம் என்று ஒன்று இருக்கிறது இங்கே. இந்த தீவிரவாதம் அதே போல உலகம் முழுவதும் அமெரிக்க தீவிரவாதம் என்று இருக்கிறது. தீவிரவாதிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து யாரெல்லாம் மக்களுக்கு பணி செய்கிறார்களோ அவர்களை தீவிரவாதிகள் என்கிறார்.